அழகி அழகி, இது யாரு? எங்கே பாரு, எங்கள் அழகி, எங்கள் அழகி, இது எங்கள் அழகி. அழகன் அழகன், பேரழகன், ஆண் அழகன், கருவாயன். ஆ. கடைசியில் அந்த ஒரு சேலையை இழுத்து போட்டு அது ஒன்று பாரு. சரி சரி, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அம்மாவோட சேலையில் தூங்குறது ஒரு தனி சுகம் என்னடா. ஆமாம், எனக்குமே எங்கள் அம்மா சேலையில் தூங்குறது ரொம்ப பிடிக்கும். சரி, எப்படிலாம் உருண்டு பிறண்டு. இது எதுக்கு இங்கே வந்துச்சு? இது எப்படி இங்கே வந்துச்சு? வேணுமாக்கா? தியா வேணுமா இல்லை? வேணுமா இல்லை பிள்ளைக்கு? வேணுமா இல்லை? அழகி சே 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 சே. ஹாய். ஆ கால் வலிக்குது. கடிப்பாங்களாம். எங்க கடி பாப்பா? ஆ வர்றா. ஆ ம் பாரு. ஹை, கண்ணை பாரு, கண்ணை பாருங்க. ம் ஐ ஐ ஐ. அதையெல்லாம் எடுத்து கில் பாரு. பாரு. ட்ரெஸ்ஸு என்னென்னது பாரு, இன்ஸ்கர்ட்டு, சேலை, டிஷர்ட்டு, ஒரு ப்ளவுஸ் வேறு இழுத்து போட்டாச்சு.
எல்லாத்தையும் இழுத்து போட்டு படுத்து உருண்டு பிறண்டு அப்போ தான் நாங்கள் எடுத்துக்க மாட்டோமா, அவங்களுக்கு வேணுமா அந்த ஸ்மெல்லுக்கு. என்ன எங்கள் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு நினப்புக்கு அதை இழுத்து போட்டு வச்சுக்கிறது அப்படித்தான் இருக்கும். காலை பாரு, கொசுவை கடிக்கிறேன்னு சொல்லிட்டு காலை கடிச்சு கொதம்பி வாயப்பாரு வாயப்பாரு வாயப்பாரு. காலில் தட்டிருச்சா? போச்சு, காலில் தட்டிருச்சு. சுச்சோ சுச்சு சுச்சோ, வேண்டாம் வேண்டாம், அதை விட்டுரு. குட்டி குட்டி குட்டி, அது சரியாயிரும், நோண்டாத. காலில் தட்டிருச்சாக்கும். சுச்சோ. இந்த காக்கா காக்கா வடையை தூக்கிட்டு போகுதாமா. அதுக்கு குசும்பு. சரி, அது எறும்பு வந்துடும், எடுத்து இதுகளுக்கு கொடுத்துருவான்ட்டு எடுக்க போனோடனே விருட்டுன்னு வந்து எடுத்துகிட்டு ஓடிடுச்சு. என்ன விலை அழகே அழகே. உட்காரு உட்காருங்க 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 உட்காருங்க. எங்கே போறீங்க எங்கே போறீங்க எங்கே போறீங்க? உட்காருங்க உட்காரு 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 உட்காரு. டிக் டிக் டிக். அப்படியே அந்த உடம்பு பார்த்தா ஜல்லிக்கட்டு மாடு மாதிரியே இருக்குடா உன் உடம்பு. உருண்டை உருண்டையாக இருக்குது. இங்கே ஒரு உருண்டை, இங்கே ஒரு உருண்டை, இங்கே ஒரு உருண்டை, இங்கே ஒரு உருண்டை, இங்கே ஒரு உருண்டை. ஜல்லிக்கட்டு மாடு தான் நீனு. ஜல்லிக்கட்டு கண்ணுக்குட்டி மாதிரி. ஆமாம், கண்ணுக்குட்டி இல்லை, மாடு மாதிரி தான் இருக்கும். ஜல்லிக்கட்டு மாடு மாதிரியே இருக்கும். நீ ஜல்லிக்கட்டு மாடா? ம் பர்றா பர்றா, உங்கள் ஜல்லிக்கட்டு மாடாம். ம், அது மாதிரி தான் அப்படி மண்ணை காலை வச்சு சட் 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 அப்படி எடுத்து விட்றது. எப்படி இப்படி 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 எடுத்து விட்றது பின்னாடி காலை வச்சு. அந்த மாடு அப்படி தான் பண்ணும். மாடு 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 ஐ மாடு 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 மாடு.
மாடு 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 மாடு. அழகு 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 பிள்ளைமா உனக்கு, தங்க பிள்ளை. காலை தட்டிக்காமல் விளாடு. என்ன விளாடுது உங்க கூட விளாட ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணுற சேட்டை இருக்கே, எங்களால் தாங்க முடியாது. இந்தா அது கூட அப்படித்தான் ரெண்டு கொஞ்சம் உடம்பு சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக ரெண்டு கொஞ்ச நேரம் விளாண்டேன் ஒரு 2 நாள் அது கூட. இப்போ 10 நாள் அது என்னை படுத்திகிட்ருக்கு. செல்லம் கொடுத்தாச்சுன்னா ரொம்ப இது பண்ணி ஆரம்பிச்சு சேட்டை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இது அழகு அழகே. பல்ல பாரு, உன் வயசுக்கு தக்கனையா பல்லு இருக்குது, உன் உருவத்துக்கு தக்கனையா பல்லு இருக்குது. அதுக்கு சாப்பிட்டுட்டு இன்னும் வேணும்னு கேட்குது பாரு, அது செய்கிற வேலை. சாப்பிட்டுட்டு இங்கே பாரு, அந்த தரலன்னா அப்படிதான் பேண்டு வைக்கும். தரலன்னா அப்படியே ஆகி போய் விட்டுறது. இங்கே மணி, எங்க மணி? இது என்னதுமா? எங்க மணி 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 மணி. இங்கே வார் மணி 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 மணி. இங்கே பாருடா மணி சூப்பராக இருக்குடா குட்டிக்கு. டிங் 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 டிங். மணி சூப்பர் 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 மணி சூப்பர் மணி சூப்பர் மணி. இது சூப்பர் மணி. சொல்றியா? சாமி தூங்கு. இவர் கொசுபத்தி கொசுபத்தி பொருத்தி வைக்கிறதுக்கு கவர் இதில் படுத்துக்காத, குத்திர போகுது, குத்திரும். ஆமாம் ஆமாம். என்னதுமா கொசுவத்தி?
ஹே. ச்சே. 100, 200. அவ்வளோதான், தூங்கிடணும் கொஞ்ச நேரத்தில். சரி, தூங்கு.